ஒரு சாரின்னு சொன்னாலே எல்லா தப்புமே வந்து மன்னிச்சிடுவாங்களா? இன்னைக்கு நடந்த அந்த ஒரு ஃபோன் கால் பார்த்தீங்கன்னா, அது ஒரு சாதாரண பேச்சு மாதிரியெல்லாம் இல்லை. மூணு பேரோட வாழ்க்கையே வந்து குலுங்குற நிமிஷமா தான் இருக்கு. அஞ்சலி பேசுற குரல் வந்து நடுங்குது. என்னோட வாழ்க்கையில வந்து சந்தோஷமே இருக்கக்கூடாதுன்னு கடவுள் வந்து முடிவு பண்ணிட்டார் போல அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு பொண்ணு வந்து இந்த அளவுக்கு வந்து உடைஞ்சு பேசுறான்னா அவ எவ்வளவு கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருப்பா அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் கல்யாணம் அன்பே இல்லாம தொடங்கின வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா அவமானம், டார்ச்சர், அதுக்கப்புறம் டைவர்ஸ். அந்த காயம் பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து ஆறல. ஆனா அதே நேரம் அவ சொல்றது என்னன்னா, நீயே வந்து என்ன கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு வரி சரவணனுக்கு வந்து எந்த மாதிரி இருந்திருக்கும்னு தெரியுமா? காதலிச்சவளை வந்து கைவிட்ட குற்ற உணர்ச்சி இருக்கு ஒரு பக்கம். நான் அப்ப வந்து தைரியம் காட்டியிருந்தா இவளுக்கு வந்து இந்த நிலைமை வந்திருக்காதே அப்படின்னு உள்ளுக்குள்ள வந்து எரிச்சலா இருக்கு சரவணனுக்கு. ஆனா கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சாரின்றது தங்கமயிலுக்கு வந்து என்ன அர்த்தமா இருக்கும்? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தங்கமயில் வந்து கூட்டுக்க போறாங்க. தங்கமயிலோட அம்மா வந்து டேரக்டாவே வந்து மிரட்டுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, டைவர்ஸ் வாங்கிட்டு இங்க வந்தா உன்னை விரட்டி விட்டுடுவேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் பழைய காதல், இன்னொரு பக்கம் சட்டப்படி இருக்கிற வைஃப், நடுவுல வந்து கில்ட்டா நிக்கிறான் சரவணன். இது ஒரு ரொமான்ஸ் ஸ்டோரி எல்லாம் இல்ல. இதோட முடிவு வந்து வாழ்க்கை வந்து எப்படி சிதைக்குது அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளா தான் வந்து காமிச்சிருக்காங்க. இப்ப நிறைய கொஸ்டின் நம்மளோட மனசுல வந்து ரைஸ் ஆகும். சரவணன் வந்து இவனோட லவ் வந்து செலக்ட் பண்ணுவானா, கடமையா வந்து செலக்ட் பண்ணுவானா, இல்ல ரெண்டையுமே வந்து இழந்துடுவானா? இந்த ஒரு ஃபோன் கால்னால இனி வர எபிசோட்ல பாத்தீங்கன்னா பெரிய புயலை வந்து கிளப்ப போகுது. புயலை கிளப்புறது மட்டும் இல்லாம மூணு பேரோட வாழ்க்கையுமே வந்து தலைகீழ வந்து மாத்த போகுது. அடுத்தடுத்து வந்து என்ன நடக்க போகுது, யாரோட வாழ்க்கை வந்து மாற போகுது, சரவணன் வந்து என்ன முடிவு எடுக்கிறான், யாரோட வாழ்க்கை எல்லாமே உடைய போகுது, அதோட உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க ஃபுல் வீடியோ வந்து கண்டிப்பா பாருங்க. ஒரு சாரினால வாழ்க்கை வந்து திரும்புமா, இல்ல இன்னொரு உறவு வந்து உடஞ்சிடுமா? இதுக்கான ஆன்சர் ஃபுல் வீடியோல இருக்கு, மறக்காம பாருங்க. இது இப்பதான் வந்து ஆரம்பமாயிருக்கு. அடுத்த நொடி என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னு எல்லாத்துக்குமே ஆர்வமா தான் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Arabian Aani சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.